வணக்கம். கன்னி ராசி நேயர்களுக்கு வணக்கம். சந்திராஷ்டமம் 2.25 நாள் சந்திராஷ்டமம். எல்லா நாளுமே கன்னிராசியை பொறுத்த மட்டில் சந்திராஷ்டமம் மாதிரி தான் இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. வாழ்க்கையில் எல்லாமே மாறும், மனம் இருந்தால் மாற்றம் உண்டு. கன்னிராசி ஆடி மாதம் 2ஆம் நாள், விசுவாவசு வருடம். இன்று அஷ்டமி திதி 4:10 வரை, அதன் பிறகு நவமி. அஸ்வினி நட்சத்திரம். இன்று பிறக்கக்கூடிய குழந்தைகள் அனைத்தும் மேசராசி குழந்தைகளாக பிறப்பார்கள். சந்திராஷ்டமம் கன்னிராசி. ரொம்ப மௌனமாக இருப்பது நல்லது. கன்னிராசி நிறைய கஷ்டங்களை கடந்து கொண்டிருக்கும் கன்னிராசி. இப்போ இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் 6இல் ராகு, 7இல் சனி, கண்டக சனி என்று சொல்வார்கள். 8ஆம் இடத்தில் சந்திரன், 9இல் சுக்கிரன், 10இல் குரு, 11இல் புதன் சூரியன், 12ஆம் இடத்தில் செவ்வாயோடு கேது. இது தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். உத்திரம் சூரிய தசையில் பிறந்திருக்கும் கன்னிராசினியர்கள். அடுத்து அஸ்தம் சந்திர தசையில் பிறக்கக்கூடியவர்கள். சித்திரை நட்சத்திரம் செவ்வாய் திசையில் பிறந்தவர்கள். இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும். எல்லோருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரே வீட்டில் அண்ணன் தம்பிங்க கன்னிராசிக்காரர்கள் 2 பேர்கள் இருந்தாலும் அதில் ஒருவர் பணக்காரராகவும் ஒருவர் ஏழையாகவும் இருப்பதை நான் கண்கூட பார்த்திருக்கிறேன். நீங்களும் பார்த்துருக்கலாம். சனி இருக்கு 7ஆம் இடத்துல. சனி பகவானை சாந்தி செய்ய வேண்டும் என்றால், அமைதிப்படுத்த வேண்டும் என்றால் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். கண்டக சனி, தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீர்கள். முயற்சிகளை செய்யுங்கள். முயற்சி நிறைய செய்யும் பொழுது சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய முயற்சிகளை தோல்வி அடைய செய்வார். அவரே மனமுவந்து இந்த முயற்சிக்கு இவருக்கு வெற்றி தரலாம்னு சொல்லி வெற்றி கொடுப்பார். முயற்சிகளை தொடருங்கள். கன்னிராசிக்காரர்களை பெரிய கோட்டீஸ்வரர்களை நான் எழுதி வைத்துள்ளேன். என்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்க வரவங்க ரொம்ப வருடமாக அவர்களை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நிறைய வீடு மேலே வீடு, சொந்த வீடு, நிறைய வீடுகள், நிறைய கம்பெனிகள், பெரிய லெவலில் இருக்கவங்க இருக்காங்க. நான் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு மனசில் நினைப்பு என்னென்னா, எல்லாருக்கும் கன்னிராசினா ஒரு மோசமான ராசி, ரொம்ப ராசி இல்லாத ராசி, சாபக்கேடான ராசி என்றெல்லாம் நிறைய பேருங்க எனக்கு கமெண்ட்ல அனுப்பியிருக்காங்க. இல்லை, எல்லா ராசியிலும் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, எல்லா மதத்திலையும் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, எல்லா மதத்திலையும் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, எல்லா மதம் வேறு, அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய சக மனிதர்கள் எல்லோரும் கஷ்டப்பட்டு இருக்காங்க, நல்லா இருக்கும், நல்லாவும் இருப்பாங்க, புரியுதுங்களா? அதனால வந்து அப்படி ஒரு மனப்பான்மை வளர்த்துக்கொள்ளாதீர்கள். இது கர்ம வினைகளின்படி வாழ்க்கையில் நடக்கும். கடவுள் கொடுத்துருப்பாரு. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் நிறைய சம்பாரிச்சேங்க, ஒருத்தன் வந்து நண்பன் கடன் கேட்டான், கொடுத்தேன், அவன் ஏமாத்திட்டான், நான் அவஸ்தைப்படுறேன். ஒருவருக்கு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலையே இல்லைங்க, வேலை செஞ்சுருந்தேன், அந்த இடத்துல எனக்கு ஒரு சின்ன மனஸ்தாபம் வந்து வேலை போயிடுச்சு, நிறைய கடன் ஆயிடுச்சு. கடனில் தான் கன்னி 3 எழுத்து, கடனும் 3 எழுத்து, இப்படி தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் மாறும். ராகு 6ஆம் இடத்தில் இருக்கிறார். ராகு பகவான் 6ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்து குருவின் பார்வை பெறுவது வெளிநாடு யோகம் உண்டாகும். வேறு மத, வேறு மொழி, அதான் வேறு நாட்டு மூலமாக வருமானம் வரக்கூடிய முயற்சிகள் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அவர்களுக்கு வெற்றி உண்டாகும். திடீர் பணமழை வரும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக வெற்றி அடைய முருகப்பெருமானுக்கும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்கார பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். வழக்குகள் உங்களுக்கு வெற்றி பெறும். அடுத்து புதன், கல்விக்கு அதிபதி புதன் 11ஆம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். லாபஸ்தானத்தில் சூரியனோடு புத ஆதித்ய யோகம், சூரியனோடு இணைந்து உள்ளார். நிறைய நன்மைகள் ஏற்படும். அப்பா, பிள்ளைகள், மகள்கள் இருந்தால் அவர்களுக்கும் உள்ள ஒரு கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை நீடிக்கும். அவன் அப்பா கிட்ட ஏதாவது கேட்டிருந்தால் அது கிடைக்கக்கூடிய சூழல் உண்டாகும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கு கோதுமை தானியம், நவதானியங்களில் ஒன்றான கோதுமை சூரிய பகவானுக்கு ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கி படைச்சு ஒரு அர்ச்சனை பண்ணி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அல்லிப்பூ அல்லது தாமரைப்பூ வைத்து வழிபடுங்கள். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். மாணவ மாணவிகளுக்கு புதன், நவகிரகத்தில் கூடிய புதன் பகவானையும் குரு பகவானையும் எல்லா காலங்களிலும் படிக்கின்ற மாணவ மாணவிகள் எல்லா காலங்களிலும் இந்த கிரகம் அந்த கிரகம் எந்த கிரகம் மாறினாலும் சரி, இந்த 2 கிரகங்களை நீங்கள் அவர்கள் பாதங்களை பிடித்து கொண்டு நல்ல எனக்கு சக்தி கொடு, கல்வி அறிவை கொடு, நான் தேர்ச்சி பெற வேண்டும், உயர்ந்த லெவலில், அதாவது 100க்கு 100 எடுக்கணும் அப்படின்ற மாதிரி முழுமையாக மனப்பூர்வமாக நம்பிக்கையோடும் அவர் பாதத்தில் சரணடைந்து வேண்டிக் கொண்டு உங்கள் முயற்சிகளை செய்தால் மாணவ மாணவிகளுக்கு தடையில்லை. வெளிநாட்டு யோகம் கிடைக்கக்கூடிய சூழல் ஒரு சிலர்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு பத்தில் குரு பதவிநாசம் என்பார்கள். ஏதாவது ஒரு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியான இழப்புகள் ஏற்படும். கணவன் மனைவி உறவுகளை பிரிஞ்சு போகலாம் சில பேர். அது போகாமல் இருக்கிறதுக்கு லட்சுமி நரசிம்மரை கும்பிடுங்க. அல்லது திடீர்னு ஒரு பொருள் தங்க நகைகள் காணாமல் போகலாம். இல்லை நீங்கள் வண்டியில் போகும்போது அந்த அந்த பணத்தை எங்கன்னா தொலைச்சிடலாம். அல்லது வேறு யாராவது நண்பர்கள் அந்த பணத்தை வந்து மோசடி செய்யலாம், எப்படி ஏதோ ஒரு கஷ்டம். சில பேர்களுக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வரக்கூடும். அந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். ஓம் ஸ்ரீ ராம ராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராம நாம வரானானேன் ஸ்ரீ ராம ஜெயம் ஸ்ரீ ராம ஜெயம் ஸ்ரீ ராம ஜெயம் என்று ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சூனியம் செய்து விட்டார்கள், கெட்டது செய்து விட்டார்கள், எங்களுக்கு எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் ஒரே மாதிரி இருக்கோம், வெளிச்சத்துக்கே வர முடியலன்னா அன்னை காளிகாம்பாளை வழிபடுங்க. அன்னை காளிகாம்பாளுக்கு வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரையம்பகை கௌரி நாராயணி நமோஸ்துதே என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். எதிரிகள் விலகுவார்கள், நல்லது நடக்கும். இருதார அமைப்புகள் என்ன ஏற்கனவே ஒரு திருமணம் முடிந்து விட்டது, இன்னொரு திருமணம் நடக்குது. ஒருத்தர் பற்றிலாம் தெரியாமல் ரெண்டு ஒய்ஃப் வச்சிருப்பாங்க. சில பேருக்கு இப்போ பெண்கள் எல்லாருமே வந்து டைவர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம் என்று பார்த்தால், இப்போ கலத்திரஸ்தானம் என்று எல்லோர் ஜாதகத்திலும் லக்னத்திலிருந்து கணக்கு போட்டால் அது இருக்கும். 7ஆம் இடம் கலத்திரக்காரகன். அந்த கலத்திரக்காரகனோடு சனியோடு ராகு கேது சேர்ந்திருந்தால், 2 கிரகங்கள் இருந்தால், அல்லது 2 கிரகங்கள் இருந்தாலும் அது போன்று, அதாவது சனியோடு ராகு இருந்தாலும் 2 திருமணங்கள் நடக்க வாய்ப்பு உண்டாகும். அல்லது 7ஆம் வீட்டிற்குரிய கலத்திரக்காரகன், இப்போ வந்து ஒரு சிம்ம ராசி எடுத்துங்களேன், சிம்ம லக்னம், கன்னி ராசி சிம்ம லக்னம், அவங்க வந்து அவருக்கு கலத்திரக்காரகன் யார் என்றால் சனி பகவான். சனி பகவான் 8ஆம் இடத்தில் இன்னொரு பாவகிரகத்தோடு சேர்ந்திருந்தாலும் அந்த ஒரு கலத்திரஸ்தானம், அதாவது கணவன் மனைவி, 2 மனைவி 2 கணவன், அது போல அமையக்கூடிய வாய்ப்புகள், 2 வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்புகள் வரும். 2ஆம் வீட்டில் சனி, லாபஸ்தானத்தில் சனி, அல்லது லாபஸ்தானத்தில் கலத்திரக்காரகனோடு குடும்பாதிபதியோடு சனி பகவான், குடும்பாதிபதியோடு சனி பகவான் அல்லது ராகு கேது என்ற பாவகிரகங்கள் இருந்தாலும் அது போன்ற நிலை ஏற்படும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா யோனி பொருத்தம், நட்சத்திர பொருத்தம் இருக்கு இல்லையா? நட்சத்திர பொருத்தம், அதாவது 7 பொருத்தம் கண்டிப்பாக வேணும், இல்லை 6 பொருத்தம் இருக்கணும். அதில் ரஜ்ஜு பொருத்தம் யோனி பொருத்தம்ன்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அதில் இந்த யோனி பொருத்தம் சரியில்லைன்னா மற்ற சில பேர் அதெல்லாம் கல்யாணம் செஞ்சுட்டு தான் ஜாதகமே பார்ப்பாங்க. சில பேர் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒத்துமையாக காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. கல்யாணம் ஆன பிறகு சண்டை சச்சரவு வரும். இதுதான் அந்த யோனி பொருத்தம்ன்றது. ரஜ்ஜி பொருத்தம்ன்றது மாங்கல்ய கழுத்து பொருத்தம் சொல்லுவாங்க. அது இல்லைன்னா அவங்களுக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு உடல்நலம் சரியில்லாமல் போகும். இல்லை ஒத்துமையாக இருந்தால் கூட பண கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கும். இது ஜாதகத்தோட இயற்கை.
அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதி நீச்சம் அடைந்திருந்தாலும் திருமண வாழ்க்கையில் ஒரு முழுமையான திருப்தி இருக்காது. யாரையும் மோசடி ஏமாத்தாதீர்கள். அதாவது நிறைய பேர்கள் கன்னிராசியில் எனக்கு என்னுடைய கணவர் எனக்கு வந்து டைவர்ஸ் நோட்டீஸ் விட்டுருக்கார், என்னுடைய மனைவி என் கூட சேரலை, என்னை விட்டுட்டு அவங்களும் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கள் தனிமையில் வேதனையோடு அனுபவிக்கிறாங்க. அது ஒரு கர்மா தான். அது வந்து நீங்கள் வந்து ஒருவர் தவறு செய்திருந்தால் அவரை நீங்கள் தண்டிப்பது நியாயம். ஆனால் தவறு செய்யாத பட்சத்தில் அவரை ஒதுக்கி வைத்து ஒரு அற்ப சுகத்திற்காக இன்னொருவரை தேடி செல்வது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது கர்மா. கர்மா தன்னுடைய வாரிசுகளையும் சரியான நேரத்தில் நம்மையும் அது பாதிக்கும். கன்னிராசி. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்குண்டான தெய்வங்களை வழிபடுங்கள். கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா சூரிய தசை ஆரம்பம், சந்திர தசை அடுத்த தசை, செவ்வாய் தசை மூன்றாவது திசை, நான்காவது திசை ராகு தசை, ஐந்தாவது திசை குரு தசை. குரு தசை குரு புத்தியில ஒரு சிலர்களுக்கு சுய ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல இடத்தில் அமர்ந்திருந்தால் அவர்களை வாழ்க்கையில் தூக்கிவிடும். இல்லைன்னா அவங்கள வந்து அப்படியே போட்டு அப்படியே தரமட்டம் ஆகிவிடும். ஆனால் இன்னொரு விஷயம், கன்னி ராசிக்கு சுகாதிபதி, சுகங்களை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். கன்னிராசிக்கு கணவன் கலத்திரஸ்தானம், மனைவி கலத்திரஸ்தானம். இந்த மனைவி கணவன் நல்லபடியாக அமையணும்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் குரு தட்சிணாமூர்த்தி பகவானையும் வழிபடுவது நல்லது. கன்னிராசி முயற்சிகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டே வாருங்கள். அதாவது செஞ்சுட்டே வாங்க, அது அதே பழகிடும், தானாக பழகிடும். ஆனால் ஒரே ஒரு முறை ஒரு மாற்றம் வரும். எப்படி வெயில் வருது மழை வருது போல, சார் நான் ஒரு காலத்துல நல்லா இருந்தேன் சார், 10 வருஷம் முன்னாடி பணம் கொட்டுச்சு சார், காரு பங்களா எல்லாம் வாங்கினேன் சார், இப்போ எல்லாமே போயிட்டு நடு ரோட்டில் நிற்கிறேன் சார், தனிமையாக இருக்காங்க, வெறும் கையோடு நிற்கிறாங்கன்னுவாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் வரும். அப்போது ஒரு காலத்தில் நல்லா இருந்தோம் இல்லையா, அப்பயும் அந்த கிரகங்கள் கொடுத்தது இல்லையா? அதுபோல் ஒவ்வொரு மனிதருக்கும் 3 முறை கொடுக்கும் இறைவன். அதாவது கிரகங்கள் பார்த்தீங்கன்னா 3 முறை வரம் கொடுக்கும். 20 வயசுல ஒரு வரம், 40 வயசுல ஒரு வரம், 60 வயசுல ஒரு வரம். அதாவது 20 வயசுல தோல்வி அடைந்தவர் 20, 25, 30க்குள்ள தோல்வி அடைஞ்சவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த அந்த கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு ஒரு 40 வயசு மேலே ஒரு மறுபடியும் ஒரு யோகம் வரும். 40 வயசுல தோல்வி அடைஞ்சவங்க பார்த்தீங்கன்னா 50, 60 வயசு வரைக்கும் அப்படியே அப்படியே கஷ்டப்பட்டுமா, 60 வயசு மேலே ஒரு யோகம் வரும். எந்த வயதிலும் தளர்ந்து விடாதீர்கள், தைரியமாக இருங்கள், வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும்.
உடல் ஆரோக்கியம் பெற ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது. தன்வந்திரி பெருமாள், அந்த பெருமாளுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. மருந்தீஸ்வரர், மருந்து கொடுக்கும் இறைவனாக ஈஸ்வர பகவான் உள்ளார். அந்த ஈஸ்வர பகவான் திருவான்மியூரில், அந்த ஊர் திருவான்மியூர் கோயிலில் வந்து மருந்தீஸ்வரருக்கு வில்வ இலை அர்ச்சனை செய்வது, ஏலக்காய் மாலை போட்டு அர்ச்சனை செய்வது நோய் தீரும். அடுத்து உடல் நலம் சரியில்லாதவர்கள் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சித்திரகுப்தர் கோயிலுக்கு சென்று 4:30 6 ராகு காலத்தில் ஹெல்த் இஷ்யூ இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனசில் அப்படியே ஏதோ பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது, அப்படி அந்த நிலையில் இருக்கவங்க, கடன் நிறையா இருக்குது நிலையில் இருக்கவங்க, கணவன் மனைவி சண்டை போட்டுட்டு இருக்கவங்க, அந்த 4:30 6 ராகு காலத்தில் அந்த சித்திரகுப்தர் யார் என்றால் சிவபெருமானின் புத்திரன். அதாவது யமதர்மன் தன்னுடைய பூலோக பணியை சரிவர செய்ய முடியாமல் ராஜினாமா செய்கிறார். அப்போ சிவபெருமான் கூப்பிட்டு அவரை கேட்கும் பொழுது அவர் வந்து சிவபெருமான் என்னன்னு கேட்கும்போது, என்னால் பலு தாங்க முடியல, நான் ஒண்டியே எல்லாம் பார்க்க முடியலன்னும் போது ஒரு தங்க தட்டை எடுத்து சித்திரம் வரைந்து ஓவியம் வரைந்து தன்னுடைய நெற்றியிலிருந்து சக்தியை எடுத்து கொடுத்து அதிலிருந்து உருவானவர் தான் சித்திரகுப்தர். அப்போ சித்திரகுப்தர்ன்றது சிவ அம்சம்தான். அதனால் அவரை வழிபடுவதன் மூலமாக ஹெல்த் இஷ்யூ வராது. ஆயில் இல்லை, எனக்கு ஆயில் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் தீர்க்க ஆயுள் உண்டாகும். கன்னி ராசி நேயர்கள் திருமணமாகாதவர்களுக்கு குரு பகவானை தீபம் ஏற்றி வழிபடுங்கள். கன்னிராசிக்கு கலத்திரகாரகன் அவர்தான். அதாவது திருமணத்தை செய்து பொதுவாக எல்லா ராசிக்காரர்களுக்கும் குரு பலம் வந்துவிட்டதா என்று கேட்பார்கள் ஜோதிடத்தில். அதனால கன்னிராசியை பொறுத்த மட்டில் 7ஆம் இடமும் அவர்தான். சுகங்களை மனைவி மூலமாக சுகம், கணவன் மூலமாக சுகம், பிள்ளைகள் மூலமாக சுகம், அதெல்லாம் வேணும்னா குரு பகவானை எப்பொழுதும் வழிபடுங்கள். புஷ்பராக்கல்லை அணிய வேண்டாம். ஆனால் குரு பகவானை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும். கூட இருக்கக்கூடிய உறவுகள் ஏமாற்றி விட்டார்கள், நண்பர்கள் ஏமாற்றி விட்டார்கள் என்றால் பரவாயில்ல, விட்டுடுங்க. உங்கள் முயற்சிகளை எப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களோ அது தெரிஞ்சுக்கிட்டு அதையே நினச்சிண்டு உங்களுக்கு டைமை வேஸ்ட் பண்ணாமல் உங்கள் முயற்சிகளை செய்தால் நிச்சயம் நன்மை உண்டாகும். நன்றி, வணக்கம், வாழ்க.